ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சண்டேயோட ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி தான். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருக்கேன், அளவில்லை. அந்த தண்ணி ஊற்றிட்டு அதில் நான் ஹோல் ஸ்பைசஸ், அப்புறமா புதினா, நெய், அப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நான் இதில் அரிசியை வந்து அரை மணிக்கூர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுவும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி வந்து எழுபத்தஞ்சி சதவீதம் வேகணும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆனால் போதும். ஏன்னா மறுபடியும் நம்ம குக் பண்ணுவோம். அதனால அதை குக் பண்ணிட்டு நீங்கள் நல்லா பிளான்ச் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அதே பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் ஃப்ளேவர் இல்லாத ஆயில் எதுனாலும் போட்டுக்கலாம். நான் இதில் ரைஸ் பிரான் ஆயில் போட்டிருக்கேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு கைப்பிடி கேஷ்யூஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து முந்திரி திராட்சை வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து கேஷ்யூஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன். கேஷ்யூஸ் போட்டு நல்லா வறுத்து நீங்கள் தண்ணியை எடுத்து வச்சு போட்டாலும் ஓகே தான். நான் இது கூடவே மிக்ஸ் பண்ணிடுறேன். அப்புறமா நான் வந்து ஹோல் ஸ்பைசஸ் ரெண்டு பே லீஃப் போட்டு நல்லா வதக்கி எடுத்ததும் கொஞ்சமாக ரெண்டு பெரிய வெங்காயம் நான் எடுத்திருக்கேன், ஒரு கப் ஃபுல்லாக. அதையும் போட்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும். வெங்காயம் வதங்குறதுல தான் இருக்குது, எப்பவும் சொல்கிற மாதிரி தான். அது கூடவே நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில் சில்லி பவுடர், அப்புறமா வந்து டர்மரிக் பவுடர் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாம் போட்டுட்டு புதினா மல்லி இலை எல்லாம் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அதில் வந்து கெட்டி தயிர் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா கெட்டி தயிர் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் போட்டு நான் ரெண்டு ஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து லாஸ்ட்டு போடுங்க. நான் வந்து தக்காளியை வந்து வேக விட்டுருக்க மாட்டேன். தக்காளியை வேக விடாதீங்க, நல்லா ம மசிஞ்சிரும். ஸோ வேக விடாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் சிக்கன் இதில் அரை கிலோ யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அரை கிலோ ஹாஃப் சிக்கன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஹாஃப் சிக்கனை போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. சிக்கன் வேகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட் கொடுத்துக்கோங்க. க்ளோஸ் பண்ணி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இதில் மூணு கப் அரிசி போட்டிருக்கேன். சேம் கப்பில் நீங்கள் வந்து அரிசி வடித்த தண்ணியை ஊற்றி சிம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இல்லைன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம் பண்ணி குக் பண்ணுங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நம்மளோட channel like, share, subscribe, comment பண்ணுங்கள். பாய்.